இன்று நாம் பார்க்கப் போவது மிகவும் விசித்திரமான ஒரு சிறிய விலங்கு. அதன் பெயர் லாங் இயர்ட் ஜெர்போ. இதன் உடல் மிகவும் சிறியது. ஆனால் இதன் காதுகள் மிகவும் பெரியது. கண்களை விட காதுகள்தான் பெரியதாக தெரியும். பாலைவனத்தில் இரவு நேரத்தில்தான் இந்த விலங்கு செயல்படும். அதன் பெரிய காதுகள் இருட்டில் வரும் ஒலிகளை மிக துல்லியமாக கேட்க உதவுகிறது. ஜெர்போ நடப்பதில்லை. இது கங்காரு போல துள்ளி துள்ளி செல்லும். ஒரே துள்ளலில் நீண்ட தூரம் செல்லும் திறன் உண்டு. இது பாலைவன மணலில் பூச்சிகளை தேடி சாப்பிடும். சிறிய காற்றின் ஒலியையும் இதன் காதுகள் உடனே பிடித்துவிடும். பெரிய விலங்குகள் வந்தால் இது மணலில் மறைந்துவிடும். இருட்டில் வாழ்வதற்கு இது ஒரு அற்புத திறன். சிடி இப்படி பல அதிசய குணங்கள் கொண்ட லாங் இயர்ட் ஜெர்போ மிகவும் அரிய.